Hello friends, Assalamualaikum alaikum, welcome back my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து வாழைப்பூ வடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாழைப்பூ வடைக்கு வந்து நான் வாழைப்பூ வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கூடவே ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு வந்து ஒரு 1 hour வந்து நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு 3 வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் ரெசிபி எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கடலைப்பருப்பை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு வந்து நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ கடலைப்பருப்பு வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டேன். கடலைப்பருப்பு அரைச்ச அதே ஜாரில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த வாழைப்பூவையும் ரொம்ப மையெல்லாம் அரைக்கக்கூடாது, கொஞ்சம் ஒன்று ரெண்டுமா கொஞ்சம் கொர கொரன்னு அதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். வாழைப்பூ வந்து எப்போ நீங்கள் வாங்கினாலும் உடனே வந்து செஞ்சுருங்க. வாழைப்பூ வந்து க்ளீன் பண்ணி எடுத்து ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சுட்டோன்னா இந்த மாதிரி வந்து கலர் சேஞ்ச் ஆயிடுது. நான் வந்து ஒரு நாள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் பிளாக் ஆகிடுச்சு. இருந்தாலும் அது வந்து நம்ம பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வைக்காமல் வந்து க்ளீன் பண்ணி செஞ்சுருங்க. கூடவே வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் கொஞ்சமாக பச்சை மிளகாய் வந்து 2 கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து இது கூட கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி இருந்தால் சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் கையில் வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ அரிசி மாவுனா அந்த இடியாப்ப மாவு இருக்கு இல்லையா, ஸோ அதுதான். ஏன்னா வந்து அரிசி மாவு சேர்த்தும் போது வடை கொஞ்சம் மொறுமொறுப்பாக வரும். ஸோ அதுக்காக தான். இப்போ இது கையிலலாம் நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு நம்ம வந்து வடை மாதிரி தட்டிக்க வேண்டியதுதான். லாஸ்ட்டாக இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துருக்கோம். கடலைப்பருப்பு வந்து செரிமானம் ஒரு சிலருக்கு ஒத்துக்காது, வயிறு உப்புசமாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக எடுத்து வச்சுருக்க பருப்பை அதோடு சேர்த்து நல்லா வந்து கையில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வடை மாதிரி தட்டிக்க போகிறோம். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்து வடை மாதிரி தட்டி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து வடையாக வந்து பொரிச்செடுக்க வேண்டியது தான். ஸோ இந்த வாழைப்பூ வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஸோ வாழைப்பூ வந்து அடிக்கடி சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த மலச்சிக்கல் பிரச்சனையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சரியாகும். ஒரு சிலருக்கு வந்து சரியாக மோஷன் போகாது குழந்தைங்களுக்கு கூட. ஸோ வாழைப்பூ வந்து பொரியலோ குழம்போ வச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வடை மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்குள்ள அந்த ப்ராப்ளமும் சரியாகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.